Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரத்தை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்கிறேன். தெளிவாக அதை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச்சுடைய ஒன்றாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய பதினோராவது மாதமான மாசியுடைய பதினேழாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது. மிகவும் எச்சரிக்கையான ஒரு சனிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை நாள் எச்சரிக்கையான சனிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச் மாத பிறப்பாக வருது. அதாவது ஆங்கில மாதத்தில் மூன்றாவது மாதமான மார்ச் மாதம் பிறப்பானது வருது. அதே போல் நாளைய இந்த பிறப்பில் சனிக்கிழமை இன்னொரு ஒரு ஸ்பெஷல் என்னன்னா சந்திர தரிசனமானது வருது. வரக்கூடிய இந்த சந்திர தரிசனம் சக்தி வாய்ந்த சந்திர தரிசனம். இந்த சந்திர தரிசன நாளில் சக்தி நிறைந்திருக்கக்கூடிய இந்த ஒரு உலகத்தில் நாம் சில பரிகாரங்கள் வந்து செய்யணும். அதை செய்யறதுனால நம்ம தலைவிதி மாறும். அந்த தலைவிதி மாறுவதற்கு நாளை நாள் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதே போல் நாளை சனிக்கிழமைங்கிறதுனால தயவு செய்து இந்த பொருட்களெல்லாம் வாங்கக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கு. மாதம் பிறக்கக்கூடிய முதல் நாள் இந்த பொருட்களை வாங்கினா நமக்கு பேர ஆபத்து வரும். அதனால் இந்த பொருட்களை வாங்கவே கூடாது. மாத பிறப்பில் ஒரு சில பொருட்கள் வாங்கணும். அது என்னங்கிற வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கேன், பார்க்கலாம். நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. இல்லைனா வீடியோட லிங்க் இந்த வீடியோவில் கொடுக்குறோம், வேணுங்கிறவங்க பார்த்துக்குங்க. அந்த பொருள் மட்டும்தான் வாங்கணும், வேறு பொருள்லாம் வந்து வாங்கக்கூடாது. ஃபஸ்ட்டு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் என்ன பரிகாரம் வந்து சந்திர தரிசனத்துக்கு செய்யணுங்கிறத சொல்கிறேன். அதுக்கப்புறம் எந்தெந்த பொருள் வாங்கக்கூடாது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு சந்திர தரிசனத்தில் நாளை நாள் இந்த பரிகாரம் செய்திங்கன்னா மனக்குழப்பெல்லாம் வந்து நீங்கும். மனக்குழப்பத்தை நீக்க உதவக்கூடிய ஒரு சந்திர பரிகாரம் தான் இந்த பரிகாரம். இதை செய்தீங்கன்னா எப்பேற்பட்ட மனக்குழப்பம் இருந்தாலும் அந்த மனக்குழப்பம் நீங்கி உங்களுக்கு ஆற்றலானது கிடைக்கும். பொதுவாக நாளைய சந்திர தரிசன நாளில் இந்த உலகத்தில் நேர்மறையான ஆற்றல் அதிகமாக மாலை வேளையில் இருக்கும். நாளை தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை அதுவுமா இந்த சந்திர தரிசனம் வருது. அதனால் இந்த சந்திர தரிசனத்தை பார்க்கறது சனியுடைய தோஷங்கள்லேருந்து விலக செய்யும். அதிசக்தி வாய்ந்த நாளைய சனி சந்திர தரிசனத்தை மிஸ் பண்ணக்கூடாது என்று ஆன்மீகவாதிகள் சொல்கிறாங்க.
அந்த வகையில் மனக்குழப்பம் நீங்கள் நாளைய தினம் இந்த சந்திர தரிசனத்திலோடு வழிபாடு வந்து கண்டிப்பாக வந்து தெரிந்து கொள்ளுங்க. ஏன்னா வெறும் சந்திர தரிசனத்தை நாளை நாள் பார்க்கறத விட இந்த பரிகாரம் செய்து பார்க்கறது தான் உங்களுக்கு அளவு கடந்த பலனை கொடுக்கும். அதனால் நாளை சந்திர வழிபாடு வந்து கண்டிப்பாக தெரிந்து கொண்டு அதை மறக்காமல் செய்யுங்க. நாளை மாலை சரியாக ஆறு முப்பது மணிக்கு இந்த பரிகாரத்தை வந்து செய்யணும். ஏன்னா அந்த நேரத்தில் தான் பிறை தெரிய ஆரம்பிக்கும். அந்த நேரத்தில் இந்த வழிபாடு செய்தால் தான் உங்களுக்கு பலிக்கும். அதனால் நாளை மாலை ஆறு முப்பது மணிக்கு இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. இந்த வழிபாட்டுக்கு ஒரு கைப்பிடி அளவு நெல்மணிகள் வந்து எடுத்துக்குங்க. நெல்மணிகள் தான் இந்த பரிகாரத்துக்கு நமக்கு மெயினாக தேவைப்படுது. நெல்மணி தவிர வேறு எதுவும் நமக்கு பரிகாரத்துக்கு தேவைப்படாது. அதனால் நெல்மணிகளை எடுத்துக்குங்க. நெல்மணியை எடுத்து இரண்டு கைகளில் ஏந்தி வானத்தில் தெரியக்கூடிய பிறையை வந்து பாருங்க. அதாவது சந்திர பகவானை பாருங்க. அந்த சந்திர பகவானை பார்த்து மனதார உங்களுக்கு என்ன குறையோ வந்து சொல்லுங்க. என்னுடைய மனக்குழப்பம் தீர வேண்டும், பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவு கொடு அப்படிங்கிற மாதிரி அந்த பிறையை பார்த்து பிரார்த்தனை வந்து செய்யுங்க. பிரார்த்தனையை பிறையை பார்த்து செய்ததுக்கு பிறகு உங்கள் குலதெய்வத்தையும் உடனே மனசுக்குள்ள வேண்டி இந்த நெல்மணிகளை அப்படியே ஒரு கிண்ணத்தில் போட்டு உங்கள் வீட்டு பூஜரையில் கொண்டு வந்து வைத்திருங்க. பின்னர் கற்பூர ஆராத்தி காண்பித்து வழிபாடு வந்து செய்யுங்க. இதை மட்டும் நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கு மனமானது தெளிவு பெறும். உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்கே வேணாலும் இந்த பரிகாரம் வந்து செய்யலாம். வீட்டுடைய மொட்டை மாடி, பால்கனி இந்த மாதிரி எங்கு வேணாலும் பரிகாரம் செய்யலாம். இரண்டு கைகளில் நெல்மணிகளை ஏந்தி கொண்டு சந்திர பகவானை பிரார்த்தனை செய்து அதை பூஜரையில் வைக்கிறோம்ல, அதுக்கு அதிக சக்தியானது இருக்குது. பிரார்த்தனைலாம் முடிந்ததுக்கு பின்னாடி நெல்மணிகள் வந்து பூஜரையில் வைத்ததுக்கு பின்னாடி ஒரு மூன்று நாட்கள் கழித்து அதுக்கப்புறம் எடுத்து காக்கா குருவிகளுக்கு சாப்பிட இரையாக போட்டு விடுங்க. இப்போ நாளை சனிக்கிழமை இதை ஆறரைக்கு செய்துட்டு ஆறு முப்பத்தைந்து நாற்பதுக்கு பூஜரையில் வைக்கிறீங்கன்னா சனி ஞாயிறு திங்கள் திங்கட்கிழமை சாயந்தரம் எடுத்து நீங்கள் இந்த மாதிரி கால்படாத இடத்துல வந்து குருவிகள் காக்காக்கள் சாப்பிட்றதுக்கு போட்டுருங்க. அதுக்கப்புறம் அவ்வளோதாங்க. நாளை நாள் இதை நீங்கள் செய்கிறதுனால உங்களுடைய மனக்குழப்பம் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் அந்த மனக்குழப்பம் கண்டிப்பாக நீங்கும். ஸோ மனக்குழப்பம் நீங்கிறதுக்கு உகந்த இந்த பரிகாரத்தை அனைவரும் செய்வீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இப்போ இன்னொரு விஷயம், நாளை சனிக்கிழமை மார்ச் மாத பிறப்பு நாளாக வந்திருக்கு. எக்காரணத்தை கொண்டோ நாளை நாள் இந்த பொருட்களை வாங்காதீங்க. மீறி வாங்கினீங்கன்னா மாதம் முழுக்க துர்துஷ்டம் துரத்தி துரத்தி அடிக்கும். என்ன பொருள் வாங்கக்கூடாது அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி சனிக்கிழமையில் இந்த பொருட்கள் வாங்கக்கூடாதுன்னு ஒரு பக்கம் சொல்லப்பட்டாலும் இன்னொரு பக்கம் மாத பிறப்பில் செய்யக்கூடாத விஷயங்கள் என்று இந்த பட்டியலானது சொல்லப்பட்டிருக்கு.
இத்தகைய சடங்குகள் மற்றும் நடைமுறைகள் முக்கிய நோக்கமே வீட்டில் அமைதி செழிப்பையை ஏற்படுத்துவதாக இருக்கும். அதனால தான் நாளை சனிக்கிழமை மாத பிறப்பில் எதை செய்யக்கூடாது என்பதை உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். ஸோ தயவு செய்து நாளை ஒரு நாள் கவனமாக இந்த பொருட்கள் வாங்காமல் இருங்க. ஃபஸ்ட்டு நாளை நாள் கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பொருட்கள் எதையும் வாங்கக்கூடாது. சனிக்கிழமை மாத பிறப்பு முதல் நாள் கருப்பு நிற பொருட்களை வாங்கிறது பேராபத்து என்று சொல்லப்படுது. ஆனால் கருப்பு நிற பொருட்களை தானம் செய்யலாம். எவ்வளவு அவசரமாக இருந்தாலும் சனிக்கிழமை நாளை நாள் கருப்பு நிற பொருட்களை நீங்கள் வாங்காமல் கருப்பு நிறத்தை தானம் வேணா செய்யலாம். அப்படி செய்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டம் தீரும். அதே கருப்பு நிற பொருட்கள் வாங்கினீங்கன்னா உங்கள் வீட்டில் கஷ்டமானது அதிகரிக்கும். ஸோ நாளை நாள் இந்த ஒரு எச்சரிக்கை உங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. கருப்பு நிறத்தில் நூல், கருப்பு நிறத்தில் கர்ச்சிஃபு, கருப்பு நிறத்தில் ட்ரெஸ்ஸு, கருப்பு நிறத்தில் ஏதாவது பொருள் எதையுமே நாளை நாள் வாங்கக்கூடாது. எது வாங்கினாலும் அது உங்களுக்கு பேராபத்து தான். ஸோ எதையும் வாங்காமல் இருக்கிறது தான் உங்களுக்கு நாளை நாளுக்கும் நல்லது, வரக்கூடிய இந்த மார்ச் மாதம் ஃபுல்லும் நல்லது. அப்புறம் எள்ளு உளுந்து இதுவும் வந்து சொல்லப்பட்டிருக்கு. நாளை நாள் சனி பகவானுக்கு கருப்பு எள்ளு விளக்கு ஏற்றுவது நல்லது. அதுவும் சனிக்கிழமையில எள்ளு விளக்கேற்றி சனி பகவானை வழிபட்டால் சனி பகவானுடைய அருள் பெறலாம். ஆனால் நாளை நாள் கருப்பு எள்ளு விதைகள், கருப்பு உளுந்து, நல்லெண்ணெய் போன்ற பொருட்களை சனிக்கிழமை வாங்கக்கூடாது. நாம் விளக்கேற்றுறது ஒரு பக்கம் நல்லதுன்னு சொல்லப்படுது. ஆனால் மாத பிறப்புடைய முதல் நாள் அதுமா இதெல்லாம் வாங்கக்கூடாது. ஸோ மீறி வாங்கினீங்கன்னா இதனால் உங்களுக்கு பிரச்சனை தான் வரும். இந்த பொருட்களை நாளை நாள் தானமாக வழங்கலாம். ஆனால் நாம் வாங்கக்கூடாது. அப்படி வாங்கினா நமக்கு பயங்கரமான ஆபத்து ஏற்படும். இதை வாங்கிறதுனால வாழ்வில் பல தடைகள், சிரமங்கள், கஷ்டங்கள் இதெல்லாம் நிறைய பார்க்க வேண்டியது இருக்குது. அதனால் இதெல்லாம் வாங்காமல் இருக்கிறது நாளை நாளுக்கு நல்லது. என்னடா இப்படியெல்லாம் சொல்லி பயமுறுத்துறனே அப்படின்ட்டு நினைக்க வேண்டாம். ஸோ வாங்கினீங்கன்னா அது உங்களுக்கு கஷ்டத்தை ஏதாவது ஒரு வகையில் ஏற்படுத்தும். அந்த கஷ்டம் நீங்கள் ஏற்படாமல் தப்பிக்கணுங்கிறதுனால தான் இதெல்லாம் வாங்கக்கூடாது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து அழுத்தமாக ஷேர் பண்ணியிருக்கேன். ஷேர் பண்ணதை தெளிவாக வந்து அவங்கவுங்க வந்து நோட் பண்ணியிருப்பீங்க. நோட் பண்ணதுக்கேற்ப நாளை நாள் நடந்து பலன் பெறுங்க. இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து நாளை நாள் என்ன மாதிரியான பரிகாரம் செய்யணும், எதெல்லாம் வாங்கக்கூடாது அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும்.
நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை இது பண்ணிடுங்க, ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு கொள்ளலாம். மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.